பசுபதி அஜய் ராகினியோட விஜய் வீட்டுக்கு வர்றாங்க. அடுத்த பிளானோட. அங்க அஜய் வந்ததும் எங்க தாத்தாவும் பாட்டியும் இருந்துட்டு, "இவள எதுக்குடா கூப்பிட்டு வந்திருக்க? அதுவும் இவனும் வந்திருக்கான் எதுக்காக?" அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உடனே அஜய் இருந்துட்டு, "இனிமேல் ராகினியும், பசுபதியும் மாமாவும் இங்க தான் இருக்க போறாங்க" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இத கேட்டுட்டு தாத்தா, "உனக்கு என்னடா பைத்தியமா பிடிச்சிருச்சு? அவங்க 2 பேருனால தான் இத்தன நாளா விஜய் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவன வீட்ல கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கணும்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க" அப்படின்னு தாத்தா கோவமா பேசுறாங்க. உடனேவும் அஜய் இருந்துகிட்டு, "இவ என் பொண்டாட்டி. இப்ப இந்த வீட்ல தான் இருப்பா. இந்த வீடு அண்ணன் எங்கள்ட்ட விட்டுட்டு போயிட்டார்ல. அப்ப இருக்கும்போது நான் இருக்கிற இடத்துல தானே என் பொண்டாட்டி இருக்க முடியும்" அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்றாங்க. உடனே உன் பாட்டி இருந்துட்டு, "இவள முதல்ல டிவோர்ஸ் பண்ணுடா. அப்பதான் உன் வாழ்க்கையே நல்லா இருக்கும். ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ண பாரு" அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ராதா வர்றாங்க. "இங்க பாரு ராதா, இவன் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு பாரு. இந்த ஆளு பசுபதிய போய் வீட்டுக்கு கூட்டு வந்து தங்க வைக்கணுங்கிறான்" அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராதா இருந்துகிட்டு, "என்னடா இந்த காரியம் பண்ணி வச்சிருக்க? இவன் எதுக்கு இங்க இருக்கணும்? அதுவும் இல்லாம இவள எதுக்கு இங்க கூட்டு வந்த?" அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. "என்னம்மா நீங்களும் இவங்க தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. ராகினி என் பொண்டாட்டி. என் கூட தானம்மா இருப்பா. நான் இங்க இருக்கும்போது ராகினி மட்டும் அங்க எப்படி தனியா இருப்பா? அதனால ராகினி என் கூட தாம்மா இருப்பா" அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா வேகமா விஜய்க்கு கால் பண்றாங்க. "விஜய் எங்கடா இருக்கிற? அஜய்க்கு என்னாச்சோ? அந்த பசுபதியும் ராகினியும் வீட்ல கூட்டு வந்து தங்க வச்சுக்கிட்டு இருக்கான்" அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே உன் விஜய், "என்ன தாத்தா சொல்றீங்க? அஜய்க்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருச்சு?" அப்படின்னு சொல்லிட்டு, "நான் அங்க வரேன் தாத்தா. எதுவா இருந்தாலும் நேர்ல வந்து பேசிக்கிறேன். அந்த பசுபதி அங்க இருக்கக்கூடாது தாத்தா" அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வேகமா கிளம்பி வர்றாங்க. காவேரிய கூப்பிட்டுட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.